என் பெயர் பி ஞானசேகரன். ஒரு லிமிடெட் கம்பெனியில் பாய்லர் ஆப்ரேட்டராக வேலை செய்கிறேன். என்னுடைய கேள்வி வந்து, எல்லா விதமான மதங்களின் வழிமுறையும் இறைவனை சென்றடையும் முறையே என்று அறிஞர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இறைவன் தன்னுடைய இருப்பிடத்தில் இந்த வழிமுறையினர்கள் எல்லாம் தனித்தனியே ஒரு வழிமுறையை தனித்தனியே இருப்பிடத்தை வச்சிருக்கிறாரா அல்லது எல்லாரையும் ஒரே வழியில் அரவணைத்துக் கொள்கிறாரான்றது இஸ்லாத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பமாக இருக்குங்க.
இறைவனை ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு தத்துவங்களை சொல்கிறது. இந்த இறைவன் எல்லா தத்துவங்களையும் ஏற்றுக்கொள்கிறாரா, இல்லை அவரை அடைவதற்கு ஏதாவது ஒரு தனியாக ஒரு வழி வச்சிருக்கிறாரா என்று தான் கேட்கிறார். இதை ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தால் எம்மதமும் சம்மதமாக தான் கேள்வி. இதை சொல்வதாக இருந்தால் எல்லா மதங்களின் வாயிலாக கடவுளை அடையலாமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக, கடவுள் ஒருவர், ஒரே கடவுள் ஒன்றுக்கொன்று முரண்பாடான கருத்தை சொல்வாரா? முதலாவது கேள்வி, இந்த கேள்வி கேட்க வேண்டும். இப்போ மதங்களை எடுத்துக்கொண்டால் எல்லா மதங்களுடைய கருத்துக்களை பார்க்கிற போது கருத்து ஒற்றுமைகளும் அங்கே இருக்கிறது, கருத்து வேற்றுமைகளும் இருக்கிறது. அன்பு, கருணை, இரக்கம், மனிதநேயம், வாய்மை, நேர்மை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்துக்கும் ஒன்றா தான் இருக்கு, வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ஆனால் கருத்து வேறுபாடுடைய விஷயங்கள் நிறைய அதிகமாக இருக்கிறது. அடிப்படையிலேயே கருத்து வேறுபாடு இருக்கிறது. நாம் ஒன்றும் போலியாக நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இப்போ கடவுளை பற்றி எடுத்துக்கிடுங்க. கடவுள் ஒருவரா, ஒன்றுக்கு மேற்பட்டவரா? இந்த கேள்வியிலேயே ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கருத்து இருக்கு. ஒருவர் ஒருவர் ஒன்று என்கிறார், ஒருவர் மூவர் என்கிறார், ஒருவர் 30 முக்கோடி தேவர் என்கிறார், நன்மைக்கு ஒரு கடவுள் என்கிறார், தீமைக்கு ஒரு கடவுள் என்கிறார், ஒருவர் கடவுளுக்கு உருவம் உண்டு என்கிறார், ஒருவர் இல்லை என்கிறார், ஒருவர் கடவுள் மனம் புரிந்தார், குழந்தைகளை பெற்றார் என்று ஒரு மதம் சொல்கிறது. ஒரு மதம் கடவுளுக்கு பிள்ளையும் இல்லை, அவன் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவில்லை என்று ஒரு மதம் சொல்கிறது. ஒரு மதம் சொல்கிறது அவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று ஒரு மதம் சொல்கிறது. இன்னொரு மதம் அப்படி இல்லை, அவன் பரலோகத்தில் தான் இருப்பான், அரிசி என்ற இடத்தில் தான் இருப்பான், அங்குதான் இருப்பான், வேற எங்கேயும் இருக்க மாட்டான் என்று ஒரு மதம் சொல்கிறது. இப்படி கடவுளை பற்றிய கொள்கையிலேயே ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. கடவுள் அவதாரம் எடுத்து வருவார் என்று ஒரு மதம் சொல்கிறது. சம்பவாமி யுகே யுகே என்று ஒரு மதம் சொல்கிறது. யுகம்தோறும் நான் சம்பவிப்பேன் என்று ஒரு மதம் சொல்கிறது. ஒரு மதம் சொல்கிறது கடவுள் அவதாரம் எல்லாம் எடுக்க மாட்டார், தூதர்களைத்தான் அனுப்புவார், அவர்கள் மனிதர்கள் தான் என்று ஒரு மதம் சொல்கிறது. ஒரு மதம் சொல்கிறது மறுபிறவி என்கிறது. ஒரு மதம் சொல்கிறது ஒரு பிறவி என்கிறது. இல்லையா? ஒரு மதம் சாதியை ஏற்றுக்கொள்கிறது, இன்னொரு மதம் சாதியை மறுக்கிறது. ஒரு மதம் விதவைகளுக்கு மனம் உண்டு என்று சொல்கிறது, ஒரு மதம் விதவைகள் தரிசு நிலங்கள் என்று சொல்கிறது. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள், வழிபாட்டு முறைகளிலே ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சொல்லிட்டே போகுது. ஒரே கடவுள் இப்படி முரண்பாடான கருத்தை சொல்லியிருப்பாரா? இதுதான் கேள்வி. சொல்லியிருப்பாரா?
சொல்லி.
சொல்லியிருக்க முடியாது இல்லையா? மனுஷனே அப்படி சொல்றதில்லை. மனுஷன் சொல்லுவானா இப்படி இப்படியும் செய் அப்படியும் செய் என்று ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரியாக ஒரு மனிதன் சொல்லிக் கொண்டிருந்தால் என்னையா ஆயிற்று இவனுக்கு என்றுதான் நாம் கேட்கப் போகிறோம். ஆக மனிதனே ஒன்றுக்கொன்று முரண்பாடான கருத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் அவனுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற போது கடவுளே பல மாதிரியாக சொல்வாரா? நிச்சயமாக சொல்ல மாட்டார். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒன்று எல்லாமே பொய், ஒன்று எல்லாமே பொய், அல்லது ஏதாவது ஒன்று மெய், அப்படிதான் இருக்க முடியும். ஒன்று அவ்வளோ பேரும் பொய் சொல்றான், அவ்வளோ பேரும் பொய் சொல்றான், அல்லது எவனோ ஒத்த உண்மை சொல்றான். ஆக நம்முடைய கடமை மெய்ப்பொருளை கண்டறி, மெய்ப்பொருள் பார். நிச்சயமாக எல்லாம் ஒன்றாக இருக்க முடியாது. நாம் இப்படி சொல்வதனால் என்ன இவர் ஒரு கொஞ்சம் வேகமாக பேசுவது போல் தெரிகிறதே, மத வெறியர் என்று நீங்கள் முடிவுக்கு வந்து விடாதீர்கள். நாம் ஏன் போலியாக பேச வேண்டும்? எல்லா மதங்களையும் மதிப்போம், எல்லாருடைய உணர்வுகளையும் மதிப்போம், எல்லாருடைய உரிமைகளுக்கும் இடம் கொடுப்போம், அது வேறு. ஆனால் எல்லாம் ஒன்று என்று சொல்வது போலியானது, அது உண்மைக்கு மாற்றமானது. ஆக இப்படியாக போலி நாடகம் ஏன் போட வேண்டும்? அப்படி என்றால் அது உண்மையை அறிந்து கொள்வதற்கு அது தடையாக ஆகிவிடும். ஆகவே ஒன்று எல்லாம் பொய்யாக, நாத்திகர்கள் சொல்வதைப் போல எல்லாம் பொய்யா இருக்கணும், அல்லது எங்கோ ஒரு இடத்தில் உண்மை இருக்க வேண்டும். ஆக மனிதன் அந்த உண்மையை கண்டறிந்து அந்த உண்மையின் மூலமாகத்தான் இறைவனை அடைய முடியும் என்பதுதான் நம்முடைய பதில்.
என்னுடைய கேள்வி வந்துங்க, அதாவது இறைவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம எல்லாரும் பிரவேசிப்போம் ஒரு காலத்தில். அங்கிருந்து வந்தோம், இங்கிருந்து போக போகிறோம். அங்கே போகிற பொழுது இறைவன் நம்ம எல்லோருக்கும் நம்ம என்ன செய்தோமோ அது வினைக்கு தகுந்த போல் என்ன தண்டனை வழங்கணும், என்ன நன்மையை வழங்கணும் வழங்குவார். அந்த இறைவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிற பொழுது வழங்கி எல்லா விதமான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்ட பிறகு கடைசியில் அவர் என்ன செய்கிறாரு? நம்மளை அரவணைச்சிக்கிறாரா? இல்லைனாக்கா இல்லை நீ இந்த மதத்துலேருந்து வந்து அந்த மதத்துலேருந்து வந்து உனக்கு தனியாக உலகம் இது, இவனுக்கு தனியாக உலகம், இவருக்கு தனியாக உலகம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வைப்பாருங்களா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, நான் உலகமெல்லாம் முடிஞ்சு கடவுள்கிட்ட போற போது எல்லா மதத்தவரையும் கடவுள் அரவணைத்துக் கொள்வாரா, இல்ல மதங்களுக்கு மத்தியிலே வேறுபாடு காட்டி நீ இங்க போ நீ அங்க போ என்று சொல்வாரா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ இறைவன் ஒரு பரீட்சை வைக்கிறான். பரீட்சை வச்சு பரீட்சையில யார் பாஸ் ஆகிறானோ அவனுக்கு தான் அவன் சோனம் கொடுப்பான். ஆக பாடத்திட்டம் தரப்பட்டிருக்கிறது, சிலபஸ் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த சிலபஸை படித்து அந்த சிலபஸின் அடிப்படையில் யார் பரீட்சை எழுதுகிறாரோ அவர் தான் பாஸ் ஆக முடியும். இறைவன் தராத சிலபஸை படித்துவிட்டு இறைவனிடத்திலே பாஸ் மார்க் கேட்பது என்பது எந்த நியாயத்திற்கு உட்பட்டதல்ல. ஆகவே இறைவன் எதை வழங்கியிருக்கிறான், இறைவனுடைய கருத்து எந்த வேதத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து அதன்படி ஒழுகின்றவர்களைத்தான் இறைவன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். மற்றபடி பாவங்களை மன்னிப்பதற்கு அவன் போதுமானவன். அவனுக்கு தெரியும் யாருக்கு உண்மை கிடைத்தது, கிடைத்து நிராகரித்தவர் யார், கிடைக்காமலே அதனை நிராகரித்தவர் யார். சிலர் கிடைக்காமலே போயிருக்கலாம், அந்த சத்திய செய்தி தெரியாமலே போயிருக்கலாம், அதற்கு அவர்கள் பொறுப்பாளர்கள் அல்ல. நல்லா தெரியுது இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று தெரியுது. தெரிஞ்ச பிறகும் தனது மனசாட்சி மன இச்சைக்கு ஆட்பட்டு அது தனது மூதாதையருடைய வழிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு அவன் தவறான கொள்கையிலே இருந்தால் இறைவன் அவர்களுக்கு எப்படி பரிசு கொடுப்பார்? ஆக இறைவனுடைய மார்க்கத்தை, இறைவனுடைய கட்டளைகளை பின்பற்றுவோருக்கு தான் இறைவன் பரிசளிக்க முடியும்.
பரிசளிக்கிறது சரிங்க. அதாவது இறைவன் வந்து நமக்கு அங்கே கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எல்லாமே ஒரு ஒரு ஆத்மாக்கள், எல்லா விதமான மனிதர்களும் ஒரு ஆத்மாவாக இங்க வந்திருக்கிறோம். எல்லாருமே நம்ம அங்கே போகிற பொழுது அந்த இடத்துல இப்போ நம்ம பலவேறுபட்ட மதங்களோட நம்ம இருக்கிறோங்க. ஆனால் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நம்ம சொல்லிக்கிறோம். அந்த நேரத்தில் இப்போ எல்லாருமே இந்த மாதிரி வேறுபட்டு நம்ம நிற்கிறோம். அங்கே போகிற பொழுது ஒன்றா எல்லாரையும் எடுத்துக்கிறாரா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ன்ற போல, இல்லை வேறுபடுத்தி தான் அவர் நம்மளை பார்ப்பாரான்றது தான் என்னுடைய கேள்வி.
அதான் அதை ஏற்கனவே அதற்கான பதிலை நான் சொல்லிவிட்டேன். இறைவனுடைய கட்டளைகளை யார் ஏற்று நடக்குகிறார்களோ அவர்களைத்தான் இறைவன் பொருந்திக் கொள்வான். இறைவனுடைய கட்டளைகளுக்கு வேண்டுமென்றே மாறு செய்பவர்களை இறைவன் எப்படி ஏற்றுக்கொள்வான்? இதுதான் அதுக்கான பதில்.